நண்பர்களே, நான் Thamizharasan. இன்னைக்கு என்ன காணொலி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில வந்து முதல் உழவு, நடவு வயலுக்கு தேவையான உழவு, முதல் உழவு வந்து நம்ம ஓட்டணும். அதில் வந்து 5 மணிக்கு ஃபீல்டுக்கு போயிட்டேன். 5 to 5:30 to 7 மணி வரைக்கும் நம்ம வந்து உழவு ஓட்டணும். உழவு ஓட்டும் போது அதாவது 1.5 மணி நேரம் ஓட்டி இருக்கிறேன். அதை வந்து நம்ம 50 சென்ட் தான் வந்து ஓட்டணும். அப்போது நமக்கு வந்து நேரமும் 1.5 மணி நேரம் ஆகியிருக்குது. அது இல்லாமல் நமக்கு வந்து டீசலும் வந்து நமக்கு வந்து ஒரு 3 லிட்டர் அந்த அளவு ஆகிருக்குது. அப்போது முதல் உழவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டீசல் செலவு அதிகமாகும், டைம் செலவாகும். நமக்கு அதை நல்லா ஓட்டும் போது நமக்கு வந்து அடுத்தடுத்த உழவு வந்து நமக்கு வந்து எளிமையாகிடும். அதனால வந்து மக்கள் வந்து உழவு, அதாவது ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு வகையான உழவுகள் இருக்கு. இப்போ வந்து இது வந்து நான் முன்னால கரும்பு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து எப்படி இருக்கும்னா, அதாவது ஆழ உழுதல் அதை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். சுழல் கலப்பை பயன்படுத்தி எப்படி கரும்பு நடவு செய்யறது, அது வந்து அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்றத பற்றி வீடியோ போட்டிருந்தேன். இது மாதிரி ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு வகையான உழவு இருக்கு. அதை வந்து நீங்க பயன்படுத்தி நீங்க உழும்போது உங்களுக்கு நல்லாவே மகசூல் எடுக்கும். நன்றி, வணக்கம்.